சில தனிநபர்களுடைய அல்லது பிரபலமாக இருக்கிறவர்களுடைய பேச்சுக்கள் அநேக நேரங்களில் ஒட்டுமொத்த கிறிஸ்தவ சபைக்கும் தலைகுனிவை ஏற்படுத்துவது போல அமைந்து விடுகிறது, இயல்பாக இருக்கிறது. நாம் இன்றைக்கு சமூக ஊடகங்களின் காலங்களிலே வாழ்ந்து வருகிறோம். அநேக விஷயங்கள் என்றைக்கோ பேசப்பட்ட விஷயங்கள் கூட திடீரென்று viral ஆகிறது என்பது இயல்பான விஷயம். அந்த வகையில் சமீபத்தில் சகோதரி evangeline paul dhinakaran அவர்கள் பே என்றைக்கோ பேசின ஒரு வீடியோவானது அது வைரலானது. அதிலே அவர்கள் சொல்லியிருக்கிற விஷயம் அந்த அளவுக்கு ஏற்புடையதாக ரசிக்கத்தக்கதாக இல்லை. அதை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு அநேகர் பேசுகிறார்கள். குறிப்பாக நான் நேற்றைய தினத்தில் யூடியூப் ரூட்டஸ் என்கிறதான ஒருவருடைய வீடியோவை நான் பார்த்தேன். அவருடைய விமர்சன வீடியோ, இதை குறித்து அவர் போட்டிருக்கிற ஒரு விமர்சன வீடியோ. அதில் அவர் ஒரு கருத்தை சொல்கிறார். கிறிஸ்தவ தலைவர்கள் தவறுகளை சுட்டி காட்டி இது போன்ற பேச்சுக்கள் பேசப்படக்கூடாது என்பதை உங்கள் பைபிளில் இருந்து நீங்கள் எடுத்து சொன்னீங்கன்னு சொன்னால் நாங்கள் எதுக்கு வந்து இதை செய்ய போகிறோம் என்கிற ஒரு கேள்வியை அவர் வலியுறுத்துகிறார். இது வந்து ஒரு நியாயமான கேள்விதான். இதில் இன்னொரு விஷயமும் நான் சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு ஆவியின் செயல்பாடுகளை, வரங்களின் செயல்பாடுகளை எதிர்க்கக்கூடியவர்கள் பொதுவாக வசனத்திலிருந்து நம்மை எதிர்ப்பதில்லை. மாறாக ஆவியின் செயல்பாடுகளை, வரங்களின் செயல்பாடுகளை நம்புகிறவருடைய தவறுகளை சுட்டி காட்டியே இது இந்த இந்த அளவுக்கு காம்ப்ளிகேஷனாக இருக்கிறதெல்லாம் நம்ம எதுக்கு தூக்கி சுமக்கணும், இது இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டா சேஃப் அப்படிங்கிறதான நிலைக்கு அவர்கள் போகிறார்கள். அது வந்து அது சேஃபான ரூட்டாக தெரிஞ்சாலும் வேதத்திற்கு அது எந்த விதத்திலும் ஒத்து வரக்கூடிய ரூட் இல்லை. ஏன்னு சொன்னால் கிறிஸ்தவம் என்பது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு மார்க்கம் என்பதில் நமக்கு மாற்று கருத்து இருக்கவே கூடாது. சரி, இப்போ ஒரு வெளிப்பாடு பேசக்கூடிய நபரோ, தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய நபரோ, இல்லை என்று சொன்னால் இந்த பிரசங்கங்களிலே இந்த மாதிரி வெளிப்பாடுகளை தரிசனங்களை கலந்து பேசக்கூடியவர்கள் பேசும்போது அதை நாம் எப்படி நிதானிக்கிறது என்கிறதான ஒரு கேள்விக்கு பதில் சொல்லும்படியாக ஒரு ஆறு பாயிண்ட் நான் உங்களுக்கு சுருக்கமாக சீக்கிரமாக சொல்ல போகிறேன். இந்த பாயிண்ட்டுகள் வந்து Remnant Radio என்கிறதான ஒரு யூடியூப் தளத்தை செயல்படுத்தி பல ஊழியர்களோடு கூட பேசி தியாலஜிக்கல் காரியங்கள் பல டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு குரூப்பு. அதனுடைய தலைவர் ஜாஷுவா லூயிஸ் என்கிறதான ஒரு சகோதரர் சொன்ன பாயிண்ட்டை நான் இங்கே சொல்கிறேன். நீங்கள் ஆவியின் செயல்பாடுகளை நம்புகிறவர்கள், ஆவிக்குரிய வரங்களின் செயல்பாடுகள் உங்களுடைய சபைகளில் ஊழியங்களில் செயல்படுகிறதை நீங்கள் நம்புகிறீர்கள். ஆனால் அதை குறித்த விளக்கங்கள் உங்களுக்கு தெரியணும். உங்களுக்கு ஆங்கிலம் தெரியும் என்று சொன்னால் நான் இந்த சேனலை ஹையாக ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இது ஒரு அற்புதமான ஒரு சேனல். பல விஷயங்கள், அதாவது இவர்களை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் மாத்திரமல்ல, இவர்கள் கருத்துக்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களையும் வரவழைத்து அவர்களோடு பேசி அற்புதமான விளக்கங்களை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். நல்ல ஒரு கான்வர்சேஷன் உள்ள சேனல். அநேக விஷயங்களை நாம் புரிந்து கொள்கிறதற்கு இது உதவியாக இருக்கும். சரி, நேரம் எடுத்துக்கொள்ளாமல் ஒரு வெளிப்பாடு உடைய ஒரு நபர் அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளை பரிசோதிக்கிறது சரியா தவறா என்று கண்டுபிடிக்கிறதற்கு அவர் சொல்கிற ஆறு விஷயங்கள். ஒன்று, சம்பந்தப்பட்ட வெளிப்பாடு வேத வசனத்தோடு ஒத்து போகிறதா? இதுதான் நம்ம கேட்க வேண்டிய முதல் கேள்வி. வேத வசனம் இவங்க சொல்றதோடு இணைந்து போகிறதா இல்லையா? இணைந்து போகலைன்னு சொன்னால் அவர் எவ்வளவோ பெரிய தீர்க்கதரிசியாக இருந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாவற்றுக்கும் அளவுகோல் என்பது வேத வசனம்தான். ரெண்டாவது, சம்பந்தப்பட்ட வெளிப்பாடு அல்லது தீர்க்க தரிசனம் நிறைவேறி இருக்கிறதா? உண்மையான தீர்க்கதரிசியின் அடையாளமே இதில் தான் இருக்கிறது. உபாகமம் பதினெட்டு இருபத்தி ரெண்டுல தெளிவாக சொல்லியிருக்கிறது, கர்த்தருடைய நாமத்தில் ஒருவர் தீர்க்க தரிசனம் சொல்லியும் அது நிறைவேறவில்லை என்று சொன்னால் அது கர்த்தர் தந்த வார்த்தை அல்ல, அவனுக்கு பயப்பட வேண்டாம். அப்போ ரெண்டாவது, இது நிறைவேறுகிறதா? நிறைவேறினாதான் அவர் உண்மையான தீர்க்கதரிசி. இல்லைன்னு சொன்னால் அவரா தனக்குள்ளே வந்த கணிப்புகளை சொல்லிவிட்டார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். மூன்றாவதாக, சிலர் வெளிப்பாடு என்கிற பேரில் பொத்தாம் பொதுவாக பேசுவாங்க. ஒரு கிறிஸ்டல் கிளியராக தெளிவாக குறிப்பாக பேச மாட்டாங்க. அப்படி பொதுவாக பேசக்கூடியதை நாம் பொதுவாக தான் எடுத்துக்கிடணும், அதை வெளிப்பாடுன்னு எடுக்கக்கூடாது. நாலு, எப்பவுமே உண்மையாக இருக்கக்கூடிய விஷயத்தை இவங்க தீர்க்க தரிசனமாக சொல்கிறாங்களா? எப்பயுமே உண்மைன்னா இந்த வருஷம் உங்களுக்கு பாடுகளின் வருஷமாக இருக்க போகிறது, ஆசீர்வாதத்தின் வருஷமாக இருக்க போகிறது, விசுவாசத்தில் வளருகிற வருஷமாக இருக்க போகுதுன்னா எல்லா வருஷமும் அப்படி தான் இருக்கும். எல்லா வருஷத்துலேயும் பாடுகள் இருக்கலாம், உபத்திரம் இருக்கலாம், சந்தோஷம் இருக்கலாம், மகிழ்ச்சி இல்லாத சூழல் இருக்கலாம், எல்லாமே இருக்கும். அதனால் இந்த மாதிரி எப்போவுமே உண்மையாக இருக்கக்கூடிய விஷயங்கள், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் மனதுருக்கம் உடையவர், கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர், இதெல்லாம் ஜெனரலாக இருக்கக்கூடிய விஷயம். இதை வெளிப்பாடுன்னு கொண்டு வந்தால் அதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஐந்தாவதாக, இந்த தீர்க்கதரிசி இந்த சம்பந்தப்பட்ட உபதேசத்தை பேசுகிறவர் அவருடைய உபதேச புரிதல் எப்படி இருக்கிறது, இது ரொம்ப முக்கியமான விஷயம். நாம் என்ன மாதிரியான உபதேசத்தை கை கொள்ளுகிறோம் என்பதை அடிப்படையாக வைத்துத்தான் சம்பந்தப்பட்ட ஒரு நபரை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் முக்கியமான ஒரு இடத்தில் இருக்கிறது. அதனால் அந்த கேள்வியை நாம் கேட்கணும். ஒருத்தர் தீர்க்க தரிசனம் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, அவர் உபதேச பின்னணி எப்படி இருக்குது, அவர் மற்ற விஷயங்களை எப்படி உபதேசிக்கிறார், அவர் உபதேசிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பைபிளோடு ஒத்து போகிறதா, இந்த கேள்வியை கேட்கணும். கடைசியாக சம்பந்தப்பட்ட நபருடைய குணாதிசயம் எப்படி இருக்கிறது. வேறு வார்த்தையில் சொல்லுவோம்னு சொன்னால் அவர் கனி நிறைந்த வாழ்க்கை வாழுகிறாரா அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்கணும். மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் பதினஞ்சாவது வசனத்திலிருந்து பதினாறாவது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியில் அப்படிதான் சொல்லியிருக்கிறது. அவர்களை அவர்களுடைய கனிகளால் அறிவீர்கள். கனிகள் அவைகளை பார்த்து நம்ம என்ன செய்யணும், ஒருத்தரை எடை போட வேண்டியது அவசியம். இதை இன்னொரு விதத்தில் சொல்வோன்னு சொன்னால், வெளிப்பாடு வரங்களை உடையவர்கள் தவறவே கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோமா? எல்லாரும் தவறுகிறது போல் அவர்களும் தவறலாம். சில நேரங்களில் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி அவங்க அவங்க சொந்த கருத்தை சொல்லிவிடலாம். அப்படி அப்படி சொல்லிவிட்டா அவங்களுக்கு விமோசனமே இல்லையா? நிச்சயமாக இருக்குது. என்ன செய்யணும்னா, நான் சொன்னது தப்பு, நான் தவறாக இதை சொல்லிட்டேன், இது கர்த்தர் சொல்லாததை நான் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவார்னா அவரை ஏற்றுக்கிடலாம். இன்றைக்கு அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஆட்கள் நிறையா இல்லை. அதனால் ஒரு ஊழியனை புரிந்து கொள்ளணும், அவருடைய வார்த்தைகளை பரிசோதிக்கணும்னா இந்த ஆறு விஷயங்களை நம்ம கவனிக்கணும். இது ரொம்ப பிரயோஜனமானதாக இருக்கும். இதை விட இன்னொரு ஸ்டெப் மேலே போய் சொல்லுவோன்னு சொன்னால், நமக்கு உள்ளூர் திருச்சபையில் நமக்கு ஆண்டவர் எந்த மேய்ப்பனை ஏற்படுத்தியிருக்கிறாரோ அந்த மேய்ப்பனுக்கு கீழே அடங்கியிருந்து கர்த்தருடைய வசனத்தை கற்றுக்கொண்டு கர்த்தருக்காக வாழ்வது மிகவும் சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லாமல் எனக்கு இந்த பிரபலம் அந்த பிரபலம் அப்படின்னு பிரபலங்களுக்கு பின்னால் ஓடுவது நம்முடைய வாழ்வில் இடரல்களை ஏற்படுத்துகிறதற்கு அநேக வாய்ப்பு இருக்கிறது. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.